4th Estate Tamil ஒருங்கிணைக்கும் எழும் தமிழர் அரசியல் கருத்தரங்கம் இணைந்து வழங்குவோர் அன்னை stores.com மற்றும் Nimmathi properties management.
4th Estate Tamil என்கிற எங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக எழும் தமிழர் அரசியல் என்கிற இந்த கருத்தரங்கத்தை நடத்துவதனுடைய நோக்கம் என்ன, அந்த நோக்க உரையினுடைய சிறு விளக்கத்தை தான் நான் கொடுக்கவிருக்கிறேன். ஏனென்றால் மிக முக்கியமான விருந்தினர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், அவருடைய உரைகளை நீங்கள் கேட்க வேண்டும். அதன் கண் பொருட்டு ஒரு சிறு மணித்துளிகளில் நான் என்னுடைய நோக்க உரையினை முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடிப்படையில் எழும் தமிழர் அரசியல் என்றால் இப்போதுதான் தமிழர் அரசியல் எழுகிறதா என்ற கேள்வி நமக்குள் எழும். ஆம், இப்போதுதான் தமிழர் அரசியல் என்பது அதிகமாக பரவலாக பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது என்பதனை நம்முடைய அரசியல் கள செயல்பாடுகள் நமக்கு உணர்த்துகிறது, இயக்க செயல்பாடுகள் உணர்த்துகிறது. அடிப்படையில் ஒரு விடயத்தை நாம் கூர்ந்து கவனிப்போமானால், அண்மை காலங்களில், அதுவும் குறிப்பாக 2009க்கு பிறகான காலகட்டங்களில், tamil, தமிழர், தமிழ்நாடு என்ற கோட்பாடு ரீதியிலான முழக்கங்களும் அதன்கண் வரக்கூடிய தமிழர் இன அரசியலும் அதிகமாக அரசியல் தளங்களிலும் கோட்பாட்டு தளங்களிலும் பேசப்படும் பொருளாக மாறி வருகிறது. வெகு காலத்திற்கு முன்பாகவே இந்த தமிழர் அரசியல் என்பது பேசப்பட்டு வந்தாலும் கூட 2009க்கு பிறகான காலகட்டத்தில் அது அதிகமாகி இருக்கிறது என்பதை நாம் ஒப்புக்கொண்டாக வேண்டும். சரி, இந்த நிகழ்ச்சி இந்த நாள் ஏன் தேர்வு செய்தோம் என்றால், எங்களுடைய 4th estate Tamil ஊடகமானது மூன்றாவது வயதில் அடியெடுத்து வைக்கிறது.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440 93450 44044. Nimmathi property management. Contact 7667008999.
மிக முக்கியமாக நாளைக்கு மொழிப்போர் ஈகியர் நாள், ஜனவரி திங்கள் 25. அதைவிட ஒரு முக்கியமான ஒரு சிறப்பினையும் நமக்கு பரிசாக அளித்திருக்கிறார் தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின். அதுதான் ஏற்கனவே மன்னர் மன்னன் போன்ற ஆய்வாளர்கள், வரலாற்று எழுத்தாளர்கள் பதிவு செய்த 5000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இரும்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியவர்கள் தமிழர்கள் என்ற விஷயத்தை, அந்த ஒரு உண்மையை நேற்று பேரறிவிப்பு செய்திருக்கிறார் ஐயா மு.க. ஸ்டாலின்.
எனில் தமிழர்களுடைய பழமையும் பெருமையும் எவ்வளவு என்பதனை நேற்று அறிவிப்பு செய்திருக்கிறார். நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா இந்த விழா எங்களுக்கு ஒரு முப்பெரும் விழா. எங்களுடைய ஊடகம் துவங்கிய 3வது ஆண்டு, நாளைக்கு மொழிப்போர் ஈகியர் நாள் கூட்டம். அதே போல தமிழர் அவர்களுடைய பாரம்பரியம் இரும்பு காலம் எப்படி வந்திருக்கு, இன்னும் அதெல்லாம் பத்தி ஐயா பேசுவாங்க, தாமணி ஐயா பேசுவாங்க. எனவே இப்படியான ஒரு முப்பெரும் விழாவினை நாங்கள் கூட்டி இருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அதில் குறிப்பாக Tamil தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர், இன்றைய காலகட்டத்தில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஐயா கோபித்துக் கொள்ள மாட்டார், Pe Maniarasan is more more dangerous than any other Tamil nationalist. மிக மிக ஆபத்தான மனிதர். அவரை நாங்கள் அழைத்து கொண்டு வந்திருக்கிறோம். அவர் என்ன தலைப்பில் பேச போகிறார் என்றால், தமிழர் அரசியலின் முதன்மை எதிரி யார் என்ற தலைப்பில் பேச போகிறார். மாநில அரசுகள், நடுவண் அரசு ஆகிய இரண்டு அரசுகளும் எப்படியாக தமிழ்நாட்டில் Tamil மக்களினுடைய வாழ்வியல் சிக்கல்களுக்கு காரணங்களாக அமைகின்றன, எவற்றையெல்லாம் தவிர்த்திருக்க வேண்டும், எவையெல்லாம் தமிழர் அரசியலை முட்டுக்கட்டை போட்டு தடுத்துக் கொண்டிருக்கிறது என்பன போன்ற மிக முக்கியமான கூறுகளை அடக்கி அவர் பேசப் போகிறார். அதே போல மரியாதைக்குரிய ஐயா Tamil தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் கி. வெங்கட்ராமன் அவர்கள், உங்களுக்கு தெரியும் அவருடைய பாரம்பரியம் என்ன, அவருடைய பேச்சு எழுத்து என்ன என்று. ஒரு தொழிற்சங்கத்தினுடைய தலைவராக திகழ்ந்தவர். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் சூழலியல் சார்ந்து Tamil தேசியம் அல்லது தமிழர் அரசியலை கொண்டு சென்று பேசி வருகிற ஒரு முக்கியமான ஒரு முதன்மையான ஒரு மனிதர். நீங்க பார்த்திருப்பீங்க, சமீபத்தில் கூட கட்சி துவங்கிய நடிகர் பரந்தூருக்கு போறாரு. அண்மை காலமாக தொடர்ச்சியாக போராட்ட வடிவங்களை மக்கள் போராட்டத்தின் வாயிலாக தவிடுபொடியாக்கப்பட்டிருக்கிறது டங்ஸ்டன் சுரங்க ஏலம். அது மக்கள் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி, தமிழர்களுக்கு கிடைத்த வெற்றி. அந்த பின்வாங்கலை எப்படி நிகழ்த்தியிருக்கிறார்கள் என்றால், தமிழர்கள் அனைவரும் ஓர்மை பெற்றதனால் பின்வாங்கி இருக்கிறார்கள், போராடுகிறார்கள். நம்முடைய மண் உரிமைக்காகவும் இன உரிமைக்காகவும் போராடி இருக்கிறார்கள். அந்த போராட்டத்தின் வாயிலாக, அதன் விளைவாக ஒரு நச்சு நாசகார திட்டம் பின்வாங்கப்பட்டிருக்கிறது. எனில் இப்படியாக தமிழ்நாட்டை சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலியல் சிக்கல்கள் என்னென்ன, எப்படி இதை பார்க்க வேண்டும், அணுக வேண்டும், இதை குறித்தும் ஐயா பேசுவாங்க. மிக குறிப்பாக ஐயா பேமாவும் அதை தொட்டு பேசுவாருன்னு நான் நினைக்கிறேன். சாதியும் மதமும் எப்படி நம்மை பிளவுபடுத்தி கொண்டிருக்கிறது, சாதி மனிதகுலத்தின் விரோதி, சாதியின் வாயிலாக கூறுபட்டு கிடக்கக்கூடிய தமிழர்களை எப்படி ஒருங்கிணைப்பது மொழி ரீதியாக, நாம் எங்கு பிளவுபடக்கூடாது போன்ற கூறுகளையும் உள்ளடக்கி ஐயா பேசுவாங்க.
அதே போல புதுக்கோட்டையிலிருந்து மரியாதைக்குரிய ஐயா பேராசிரியர் தா மணி அவர்கள் வந்திருக்கிறாங்க, முன்னாள் முதல்வர். தமிழர் வரலாறு ஏன் பேசப்பட வேண்டும்? இது ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்புங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழர் வரலாறு பேசிட்டோம் அப்படின்னா உடனடியாக சமீபத்தில் ஒரு 9 மாதங்களுக்கு முன்னாடிங்க, எங்களுடைய 4th estate Tamil ஊடகத்திற்கு சரியா 9 மாதத்துக்கு முன்னாடி ஆய்வாளர் வரலாற்று எழுத்தாளர் அண்ணன் மன்னர் மன்னன் அவர்கள் பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டியில் அவங்க சொல்றாங்க, ஏங்க இதற்கு முன்னாடியே தமிழ்நாடு அரசு அவங்க கையில இந்த ஆய்வு முடிவுகள் எல்லாம் போயிருச்சு. இந்த ஆய்வு முடிவுகளின் வாயிலாக சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் இரும்பு கால தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டு விட்டது. இதுவே கேரளாவோ கர்நாடகாவோ ஆந்திராவாகவோ இருந்திருந்தால் எந்நேரும் வானத்திற்கும் பூமிக்கும் துள்ளி குதித்திருப்பார்கள். இதை தமிழர்கள் நாம் மக்கள் மன்றத்தில் கொண்டு செல்லவில்லையே என்று ஆதங்கப்பட்டு பேசினார். அந்த காணொலியை நேற்று போட்டேன். அதற்கு அவ்வளவு அவதூறு, அவ்வளவு எதிர்ப்பு. முதலமைச்சருக்கே நீங்க சொல்லி தெரியுங்களா? முதலமைச்சருக்கு சொல்லிக் கொடுக்கல. முதலமைச்சர் ஐயா இப்பவாவது சொன்னாங்களேன்னு மகிழ்ச்சி அடைகிறோம், பாராட்டுறோம், வரவேற்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட தமிழர்களுடைய வரலாறுகளை, தமிழர்களுடைய பண்பாட்டு விழுமியங்களை நாம் ஏன் பேச வேண்டும் என்கிற ஒரு மையப்புள்ளியில் ஐயா தாமணி அவர்கள் பேசுவாங்க. மிக குறிப்பாக தமிழ்நாட்டில் யார் வந்த பிறகோ யார் வந்த முன்னரோ கிடையாதுங்க, தமிழர்களுடைய மரபணுவிலேயே வைதீக எதிர்ப்பு என்பது இயல்பிலேயே இருந்த ஒன்று. வைதீக பிராமணிய எதிர்ப்பு என்பது இயல்பிலேயே இருந்த ஒன்று. ஒருவேளை ஐயா பேமா ஐயா இன்னைக்கு இருக்கிறாங்க, நாளைக்கு இன்னொரு பேமா உருவாக்கிட்டு போவார். இன்னைக்கு ஒரு தலைவர் இருக்கிறார், நாளைக்கு ஒருத்தர் உருவாக்கிட்டு போவார். tamil நிலம் தனக்கான தலைவர்களை தானே தகவமைத்துக் கொள்ளும். அப்படிதான் வரலாறு இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது நீங்க tamil நிலத்துக்குள்ள, தமிழர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்குள்ள tamil இன்னும் போகாம இருக்குது. தமிழிலும் அர்ச்சனை அப்படின்னு போடுறாங்க. நான் என் குடும்பத்தோட, என் அப்பாவோட, என் மனைவியோட, என் மக்களோட நான் வந்து கோயிலுக்கு போறேன். அங்க போய் தமிழ்ல வந்து வழிபாடு செய்யணுன்றாங்க. அங்க இருக்கிற தொலைபேசியை நான் தொடர்பு கொண்டு பேசிட்டு அவங்கள வர வச்சுக்கோங்க. மிக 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 மோசமான ஒரு திமிரான அணுகுமுறையோட அவர் என்னை அணுகிறாரு. அங்க சண்டை போட முடியல, என் குடும்பம் அதை விரும்பல, அங்கிருந்து நம்ம கிளம்பி வந்துட்டோம். ஒரு சாதாரண ஒரு மனிதன் அங்க போய் tamil எனக்கு புரியுற மாதிரி பண்ணுப்பா, வழிபாடு பண்ணுப்பான்னு சொன்னா பண்ணிடுவாங்களா? இருக்கிறது தான் வழிபாடு, பண்றதுன்னா பண்ணிடலாம், வெளியில போ அப்படின்பாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஐயா பேமா அதை கரெக்டா சொல்லுவாங்க, சரியா சொல்லுவாங்க, பெயருக்குன்னு ஒரு விஷயத்தை பண்ணிடுறாங்க. ஒரு அடையாளம், அந்த அடையாளம் அமல்ல இருக்குதா செயல்பாட்டில் இருக்குதா பார்க்கிறதே கிடையாது. தமிழர்கள் இன்னும் ஏன் கருவறைக்குள்ள போக முடியல? நீங்க போனா மாதிரி விஷயத்தை காமிக்கிறீங்களா, ஏன் செயல்பாட்டில் இல்லை? அதை குறித்து நான் இல்லைங்க, இன்றைக்கு ஆளுங்கட்சியை ஆதரிக்கக்கூடிய பெருமக்களே அதை எதிர்த்து பேசியிருக்கிறாங்க. ஏன் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க, ஏன் மறுக்கிறீங்க, அதை குறித்து பேசுங்க அப்படிங்கிறாங்க. எந்த வழியும் நாங்க பின்பற்றல, நாங்க இவரை பின்பற்றுறோம் அவரை பின்பற்றுறோம், எதையுமே சொல்லாத கேரளா பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல.
மற்ற மாநிலங்கள் பண்றாங்கல்ல, எல்லாரையும் பின்பற்றோம், எல்லாரையும் பேசுறோம்னு சொல்றீங்க, அப்படியே எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இது ஏன், இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது குறித்தும் ஐயா மூங்கில் அடியார் அவர்கள் பேச போறாங்க. மிக முக்கியமான தமிழ் சித்தர் மரபுல, தமிழ் மெய்யியல் மரபுல தொடர்ச்சியான களப்பணிகளை மேற்கொண்டு வரக்கூடிய ஐயா அவர்களும் சிறப்புரை ஆற்றவிருக்கிறாங்க.
இந்த நிகழ்ச்சியை இணைந்து வழங்கியோர் அன்னை ஸ்டோர்ஸ்.com மற்றும் நிம்மதி ப்ராப்பர்ட்டிஸ் மேனேஜ்மெண்ட்.